வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, குரு கேது இணைவு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது. குரு என்றால் ஜாதகர். குரு 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய காலபுருஷத்துக்கு 9 12. 9 என்றால் ஆன்மீகம், இஷ்ட தெய்வம். 12 என்றால் முக்தி, அயன சயன போகஸ்தானம். இந்த மாதிரி கிரகங்கள் கூட கேது இணையுது. ஏற்கனவே நம்ம சனி கேது இணைவை பார்த்தோம். இப்போ குரு கேது இணைவு. சனி என்றால் தொழில். தொழிலை முடக்கி போட்டதுன்னா ஒரு மனிதன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வான்றதை நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம். குரு என்றால் ஜாதகர். இப்போ ஜாதகரையே முடக்கி போட போகிறது. ஜாதகர்னா குரு. குரு அவருடைய செயல்பாடை எப்படிலாம் முடக்கி போடணும்னா பாருங்க, 9 என்றால் 9ஆம் இடத்துக்கும் காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துக்கும் குரு ஆதிபத்தியம் பெறாரு. குருவே ஜாதகர். அவர் என்ன பண்ணுறாரு? ஆன்மீகத்தில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்துக்கு காரகர். இந்த செயல் கூட கேது சேரும்பொழுது என்ன பண்ணுன்னா, முதல்ல அந்த ஜாதகரை தனிமைப்படுத்தும். அடிக்கடி தனிமைப்படுத்திக்கினேன் அப்படின்னு சொல்லும். எல்லா கிரகங்களுக்கும் குரு பகவானே காரகர். குரு போகும்பொழுது தான் திருமணம் நடக்கும். குரு போகும்போது தான் அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். குரு பலம், குரு தன்மை இருக்கணும். ஏன்னாக்கா அவர் வரும்பொழுது தான் தூண்டப்படுது அந்த செய்தியை. இப்போ ஒருத்தர் 12 ஆண்டு ஒரு ஜாதகர் ஒரு ஏதோ ஒரு மேஷ ராசியில் பிறந்திருக்காருன்னா அவர் ஒரு சுற்று சுற்றி வந்தாருன்னு வச்சுக்கோங்க, 12 வருஷம் முடிஞ்சிடும். அடுத்த 12 வருஷத்தில் 24 வயசு, அடுத்தது 12 வயசில் 36 வயசு, அந்த மாதிரி 12 12 பரியாயம் சொல்லுவாங்க. ஒரு குரு ஒரு சுற்று வரும்போது ஒரு பரியாயம். இந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு ஒரு சுற்று வரும்போது என்ன இருக்கணும், 2 சுற்று வரும்போது என்ன இருக்கணும், 3 சுற்று வரும்போது என்ன இருக்கணும், ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு கூட கேது சேர்ந்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்? ஏதாவது ஒன்றுத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு, ஏதாவது ஒன்றுத்தை நுண்ணறிவு சம்பந்தமான விஷயங்களை, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவரோ அந்த மதத்தை முக்கியமாக அவரவர்களுடைய மதம், குரு கேது சேர்ந்தவங்க அவரவர்களுடைய மதத்தை ஆய்வு செய்வது, ஆராய்ச்சி செய்வது, அமானுஷ விஷயங்கள் மிக எளிமையாக தெரியும். யாருக்கு? அந்த குரு கேது இணைந்தவங்களுக்கு அவங்க மனசில் ஏதோ ஒன்று சிந்தனையில் தூண்டிக்கிட்டே இருக்கும். அதை தோன்றது எப்படி இருக்குன்னா மாறுபட்ட கருத்தாக இருக்கும். இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வாஷிங் மிஷின்லேருந்து, கிரைண்டர்லேருந்து, ஆகாய விமானத்திலேருந்து, ரயில்லேருந்து பேருந்து விமானம், எல்லா பயணங்களுடைய கருவிகளையும் கண்டுபிடித்தவர் யாருன்னா இந்த குரு கேது சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். ஏன்னா மாறுபட்ட கருத்தாக இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் இந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாருன்னு வச்சுக்க, இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்க சமயத்தில் ஒருத்தர் வீடியோ கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை இந்த புவி உலகத்தை கண்டுபிடிச்சின்னு இருப்பார். அந்த கண்டுபிடிச்சவருடைய கருத்து இந்த காலத்துக்கு வந்து மாறுபட்ட கருத்தாக இருக்கும். ஆனால் அது பிற்காலத்துக்கு அது வந்து அவருடைய செயல், சொன்ன செயல் தான் அது மாதிரி நடந்துகிட்ருக்கும். இப்போ முதல்ல சோப்பை வந்து கண்டுபிடிச்சி துவைச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை துருவி பவுடராக வந்து சோப்பு பவுடராக யூஸ் பண்ண சொன்னவரும் குரு கேது சம்மந்தப்பட்ட ஜாதகராக தான் இருப்பார். அதே பவுடரை சோப்பு செய்யறதுக்கு முன்னாடி லிக்யூடாக இருக்குல்ல, அந்த லிக்யூடை பயன்படுத்தி வாஷிங் மிஷினில் பயன்படுத்துங்கன்னு சொன்னவர் குரு கேது சம்மந்தப்பட்ட ஜாதகராக தான் இருப்பார். அதே போல் சமைக்கிற பொருள்கள் இன்றைக்கி வந்து குக்கர்னு ஒன்று பயன்படுத்துகிறாங்கல்ல, இது போல் மாறுபட்ட சிந்தனை கருத்துக்களை முதலில் முதலில் எடுத்து உரைப்பவர் யாருன்னு கேட்டால் இந்த குரு கேது சம்மந்தப்பட்டவர் தான். ஆனால் அவர் வந்து பயன்படுத்துறதுக்கோ அவர் யூஸ் பண்ணுறதுக்கோ அந்த இது பயன்படுத்தவே மாட்டார். அவர் குரு கேது ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு கண்டுபிடிக்கிறாரு, அவருக்கு அந்த கண்டுபிடிச்ச விஷயங்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரம், புகழ், கீர்த்தி, செல்வாக்கு அவரை வந்து மேக்சிமம் அவருக்கு வந்து பயன்படாது. 80% ஒரு 20% வேணால் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி குரு கேது இருக்கிறவங்க ஒரு ஜோதிடத்தில் இருக்கலாம், பல துறைகளில் இருக்கலாம். ஆனால் அதனுடைய வருமானத்தில் தான் ஏன் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம் அடுத்ததான். ஆனால் அதனுடைய வருமானத்திலேயோ வளர்ச்சியிலேயோ அவர் இயங்கவே மாட்டார். பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதில் வேறு ஏதாவது ஒரு வருமானத்தின் மூலியமாக அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்படியே இருந்தாலும் ஒரு 20% தான் அவருடைய அந்த குரு கேது அவர் கண்டுபிடிச்ச முக்கிய கருத்துக்கள் மூலியமாக ஒரு 20% தான் பயன்படுத்துவார். மீதி 80% அவரை சுற்றி இருக்கிறவங்களையும் அவருக்கு அப்பாற்பட்டவங்களும் தான் வந்து அதை பயன்படுத்துவாங்க. எந்த ஒரு கருவி, எந்த ஒரு ஆப்பு இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில், இன்றைக்கி இருக்கிற ஐடி துறை உலகத்தில் குரு கேது இணைவு. ஆனால் இந்த குரு கேது இணைவு எதில் மைனஸ்னா இல்லற வாழ்க்கைக்கு மிக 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 மைனஸ். அதனால தான் குரு கேது இணைவு இருக்கிறவங்க சன்னியாசி வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான சேர்க்கை. குரு கேது இணைவு இருக்கிறவங்க இப்போ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஊர் நாட்டில் பழமொழி என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் உன்னுடைய ஆட்டிடியூட்லாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை கெடுத்துறாதரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவரை நம்பி வர ஒரு பொண்ணு, அவருக்கு பொண்டாட்டி இல்லை, அவருடைய வாழ்க்கையை கெடுத்துறாதரான்னு. ஏன்னா அதில் நாட்டமின்மையை கொடுக்கும், இல்லற வாழ்க்கையில் நாட்டமின்மையை கொடுக்கும். எல்லாருக்கும் இருக்குது இருக்குது போலன்றது ஒரு வருடம் 2 வருடம் தான் அவங்களால வாழ முடியும். இந்த குரு கேது இணைவு இருக்கிறவங்க இல்லற வாழ்க்கைக்கு, திருமண வாழ்க்கைக்கு, அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லா எல்லாரும் போலையும் வாழ்வதற்கு, அந்யோன்யமான வாழ்வதற்கு ஒரு வருடம் 2 வருடம் தான் அவங்களால வாழ முடியும். அதுக்கப்புறம் வந்து நானும் குடும்பத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. ஆனால் அதுவே முக்கியமாக அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இதை மாதிரி இணைவு இருக்கிறவங்க தான். அதுலேயும் சில சில ஜாதகங்கள் சில பல கிரகங்களினுடைய இணைவை வச்சு அவங்களுக்கு வந்து சில குரு கேது இணைவு இருக்கிறவங்களும் இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து முடித்த ஜாதகங்கள்லாம் கூட இருக்குது. ஆனால் அவர்களுடைய பர்சனல் லைஃப்பை நீங்கள் போயிட்டு கேட்டிங்கன்னா தான் ஏதோ வாழ்ந்தோம், ஆனால் மற்ற குழந்தைகளுக்காக, குடும்பத்துக்காக, சமுதாயத்துக்காக, நம்மளுடைய குல வழக்கத்துக்காக நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை ஆணித்தரமாக அழுத்தமாக பதிவிடுவார்கள். குரு கேது இணைவு மற்ற கிரகங்கள் சுக்கிரன் ராகு இந்த மாதிரி கிரகங்களை பார்த்து ஆராய்ந்து அவர் வந்து இல்லற வாழ்க்கைக்கு தகுதியானவரான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவருடைய வாழ்க்கையை திறம்பட செயல்படலாம். ஏன்னா குரு கேது இணைவு வந்து குடும்ப வாழ்க்கைக்கோ இல்லற வாழ்க்கைக்கோ திருமண வாழ்க்கைக்கோ உகந்த ஜாதகர் அல்ல. இது என்னால் ஆணித்தரமாக பதிவு பண்ண முடியும். ஆனால் அதுக்காக இதை அனைவருக்கும் பரிந்துரைக்க சொல்லி என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா பல கிரகங்களுடைய இணைவுகளையும் நம்ம பார்த்து இப்போ ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகி ரெண்டு பேரும் பிரியிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்காது. பல காரணங்கள், அட்லீஸ்ட் ஒரு 4-5 காரணிகளாவது சேர்க்கையாவது யோகமாவது அதில் இருந்தால் ஒழிய அது பிரிக்கப்படும். ஒரே ஒரு கிரகம் இருந்தது அதனால தான் இவங்க பிரிஞ்சாங்கன்ற வார்த்தைக்கு இருக்கவே இருக்காது. அதனால் குரு கேது மிக நுட்பமான அறிவு ஜாதகரை இயக்கும். அவருடைய மதத்தை, அவருடைய இனத்தை, அவருடைய குலத்தை, அவருடைய இஷ்ட தெய்வத்தை அவர் அணுகி அதன் மூலியமாக ஆராய்ச்சி, ஆய்வு, அந்த சிந்தனையில் பயணம் பண்ணும்போது அவரை மிகச்சிறந்த ஒரு ஜாதகராக மாற்றும். குரு கேது இணைவு ஒரு சன்னியாசியினுடைய ஜாதகத்துக்கு சமமானது. குரு கேது இணைவு அவர் வந்து ஒரு தனிமைப்படுத்தக்கூடிய ஜாதகராக இருப்பார். ஆனால் அறிவு ஆற்றலில் மிக சிறந்து விளங்குவார். அவருக்கு அடிச்சுக்க அறிவுக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்ட சிந்தனையாக இருக்கும். மிக துல்லியமான மிக சிறந்த சிந்தனையாளராக, தொலைநோக்கு பார்வை உடையவராக, மாறுபட்ட கருத்து உடையவராக, சமுதாய சீர்திருத்த ஜாதகராக விளங்குவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பொருளாதாரத்தில் எப்பொழுதும் அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, பொருளாதாரமே வாழ்க்கை என்பது ஒன்று இல்லை அப்படின்றத அவர் மேலோக்கி அதை வந்து தெளிவுபடுத்துவார். அப்போ குரு கேது அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை மற்ற கிரகங்களையும் பார்த்து அவருக்கு அதுக்கேற்றாற்போல் அவருடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும். குரு கேது இணைவு பெற்றவர்கள் தன்னுடைய ஆன்மீக ஆராய்ச்சி அதெல்லாம் வந்து ஈடுபட்டு கொள்ள வேண்டும். இல்லைன்னு வச்சுக்க அவங்க வந்து இந்த எல்லாரும் போல வாழும்போது சட்டுன்னு ஒரு செயலை செய்யக்கூடிய, சட்டுன்னு ஒரு சட நேரத்தில் ஒரு கோவப்படக்கூடிய தன்மையை அவருக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால்தான் குரு கேது இணைவு வந்து மிக மிக கொடுமையான செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய தன்மையை வந்து அதனால தான் குரு கேது இணைவு கொடுக்கக்கூடியது. ஏன் அதில் பாதாள லோகத்துக்கு கொண்டு போய் அப்புறம் கூட கொண்டு வரும். ஏன்னா குரு கேதுனுடைய இணைவே விரக்தியின் உச்சத்தை தொடும், அது வந்து இன்பத்தின் உச்சத்தையும் தொடும் ஒரு சில நேரத்தில். ஆனால் இதை வந்து அவரவர்களுடைய ஜாதகத்தின் ஏற்றாற்போல் அதை நீங்கள் பயன்படுத்தி அதுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் பயணம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த இணைவுகளுடைய வீடியோவை வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.